வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது MODI அவர்களுக்கு எதிராக உரிமை மீறல் நோட்டீஸ் இன்னைக்கு காங்கிரஸ் கொடுத்திருக்கு ஜெயராம் ரமேஷ் அவர்கள். எதற்காக? அதாவது ஏற்கனவே வைஸ் பிரசிடெண்டாக இருந்த அன்சாரி அவர்கள் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டை MODI அவர்கள் சொல்லியிருக்கார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அன் அன்சாரி அவர்களை பற்றி MODI விமர்சிப்பதன் அர்த்தம் என்னன்னா, சாதாரண உங்களுக்கு தெரியும், அவர் காங்கிரஸை தாண்டி ஒரு இஸ்லாமியர். ஏற்கனவே அவர் வந்து ராஜ்யசபாவில் தொடர்ந்து கிட்டத்தட்ட மன்மோகன் சிங் ஆட்சி, அதுக்கப்புறம் MODI அரசில் ஒரு மூணு வருஷம் இருக்கார். அப்படிப்பட்ட நிலையில் அவரை பற்றி திடீரென MODI விமர்சிப்பதன் உள்நோக்கம் என்ன? இன்னைக்கு ராஜ்யசபாவில் பெரும்பான்மை இல்லாத நேரத்தில் இன்னைக்கு MODI மீது இந்த உரிமை நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது மீண்டும் ஒரு எப்படி சொல்றது, ராஜ்யசபா ஒழுங்காக நடக்காததுக்கு MODIயே காரணமாக அமைகிறார். இது அவர் விருப்பப்பட்டு பண்றாரா நமக்கு தெரியல. ஏன்னா த அமி அன்சாரி அவர்களுக்கு மிகவும் வேண்டியப்பட்டவங்க தான் இன்னைக்கு உள்ள இருக்காங்க. நாயுடு அவருக்கு நல்ல வேண்டியப்பட்டவர் தான். நாயுடு எப்படி இதுக்கு ஆதரவு கொடுப்பாரு? அப்போ நாயுடு சபையை புறக்கணிக்க நேரிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாநிலங்களவையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவும் பிஜேபிக்கு ஆதரவு தரப்போறதில்லை. அப்போ ஒரு இந்திய பிரதமருக்கு எதிராக ராஜ்யசபாவில் ஒரு உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு அது விவாதமாச்சுன்னா அது வெளியில பார்க்குறவங்களுக்கு எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனுடைய முக்கியத்துவம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அமித் அன்சாரி அவர்களை பற்றி நம்ம சொல்லணும்னா, ஏற்கனவே அவர் வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வெளியுறவுத்துறையில் மிகப்பெரிய அதிகாரியாக இருந்து, வெளியுறவுத்துறை ஆஃபீஸர் ஐஆர்எஸ், அதை முடிச்சுக்கிட்டு காங்கிரஸில் சேர்ந்து அவர் வைஸ் பிரஸ் வைஸ் பிரசிடெண்ட் ஆகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் எதிர்கட்சிகளுக்கு வந்து வாய்ப்பே கொடுக்கல, சாதகமாக நடந்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அதாவது என்னன்னா, இவர் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது அவர் ராஜ்யசபாவில் இருக்கார். அப்போ ராஜ்யசபாவில் பிஜேபிக்கு பெரும்பான்மை இல்லை, அவர்களுக்கு அநீதி இழைத்து விட்டார்னு சொல்றார். இதை இப்போ அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே நேருக்கு ஒன்றும் தெரியாது, இந்திரா காந்திக்கு ஒன்றும் தெரியாது, ராஜீவ்காந்திக்கு ஒன்றும் தெரியாது, நரசிம்மராவுக்கு ஒன்றும் தெரியாது, மன்மோகன் சிங் யாருக்கு யாருக்குமே ஒன்றும் தெரியாது, இவருக்கு மட்டும்தான், ஐயாவுக்கு மட்டும்தான் தெரியும்னு பேசக்கூடியவர். ஏன்னா ஏன்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பிறகு ராஜ்யசபாவில் வைஸ் பிரசிடண்டாக இரு ரெண்டாவது தடவை வைஸ் பிரசிடண்டாக இருந்த பெருமை அன்சாரி அவர்களை சேரும். அவரை வந்து இந்த மாதிரி சிறுமைப்படுத்துவது அப்படிங்கிறது இந்தியாவை தாண்டி வெளியில் எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும்? ஏன்னா இப்போ இருக்க மாதிரி ஜெய்சங்கர் இருக்கார்ல, ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர், அதே மாதிரி அந்த பதவியில் இருந்தவர் அவர் கவர்மெண்ட் ஆஃபீஸராக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் பணியாற்றிட்டு தான் வராரு. அப்புறம் நிறைய பல்கலைக்கழகத்தில் அவர் வந்து ப்ரொஃபஸராக இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு அவரை வந்து குறிவைப்பதன் நோக்கம் நல்லாவே தெரியுது. மறுபடியும் அந்த இஸ்லாமியர்களுக்கான வெறுப்பு பிரச்சாரத்தை MODI தொடங்கிவிட்டார் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இந்த பிரச்சனையை காங்கிரஸ் கையில் எடுக்கணும், கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஏன் நம்ம கேட்குறோம்னா, இன்னைக்கு அந்த நேரத்தில் நாயுடு அவர்கள் காங்கிரஸ் பக்கம் தான் இருந்தார். நாயுடு என்ன பதில் சொல்ல போறார்? இப்போ நாயுடுக்கு என்ன சிக்கல் வரும்? அன்சாரி அவர்கள் அவர் அப்படி தான் பண்ணாருன்னு நாயுடு அவர் சொல்ல முடியுமா? கண்டி இப்போ சொல்கிறேன் எழுதி கண்டிப்பாக சொல்ல மாட்டார். அவருக்கும் மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, சொல்ல மாட்டார். அப்போ எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் இது MODI அவர்களுக்கு? தேவையில்லாமல் பிரச்சனையை இவரே தூண்டி விடுகிறார். அப்போ நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, நீட் பிரச்சனை, மற்ற மற்ற பிரச்சனை, அந்த இன்னைக்கு வந்து காஷ்மீரில் இன்னைக்கு மறுபடியும் தீவிரவாதிகள் அட்டாக். இன்னும் குறிப்பாக சொன்னால் மணிப்பூருக்கு ராகுல் காந்தி போகிறது, அஸ்ஸாமில் வெள்ள பாதிப்பு, அத்தராஸில் இத்தனை பேர் இறந்துட்டாங்க. இப்படி பல கட்டமாக இந்தியா முழுக்க பிரச்சனை இருக்கும்போது அதை திசை திருப்பணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் இந்த மாதிரிலாம் MODI பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ஊதி பெருசாக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ தேவையில்லாமல், அதாவது மக்களவையில் சண்டை ஆயிடுச்சு. நீங்கள் ஒன்று அவர் ராகுல் காந்தி பேசுகிறாரு, நீங்கள் பேசுகிறீங்க. இப்போ ராஜ்யசபாவிலையும் இந்த பிரச்சனையை கிளப்புவதன் விளைவாக ஏற்கனவே அன்றைக்கி கார்கே வெளில போயிட்டார். ஐயா உங்கள்கிட்ட என்னால் பேச முடியலைங்கன்னு வெளில போயிட்டார். அப்போ ஒருவேளை இப்படி நினச்சிருக்கலாம், ராஜ்யசபாவில் வந்து ராகுல் வரமாட்டார், நம்ம அடிச்சு விடுவோம் அப்படின்னு நினச்சிருக்காரா என்ன? நமக்கு ஒன்றும் புரியல. இந்த விஷயத்தை ஏன் இவர் பண்ணுறாரு? தொடர்ந்து ஒரு ஏற்கனவே ஒரு ஐக்கானாக இருக்கக்கூடிய, ஏற்கனவே ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில் எவ்வளவோ தலைவர் தலைவர்கள் இருந்திருக்காங்க. ஒரு தலைவர் இப்போ வாஜ்பாய்க்கு அப்புறம் மன்மோகன் சிங் வந்தார். அவர் வந்து வாஜ்பாய் மோசம், அவர் மாதிரி ஒரு கவர்மெண்ட்டை நடத்த தெரியாதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? இப்படியா பேசுறது? ஒரு தலைவர் இருந்துட்டு ரெண்டு தடவை போயிருக்காரு, அவரை பற்றி இந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை கூறுவது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரா? நம்ம நினைக்கிறோம் தெரிஞ்சு தான் பண்ணுறார். அவர் ஒரு முடிவு பண்ணிட்டு தான் பண்ணுறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, எப்படியும் இப்போ நாயுடுக்கு நம்ம வந்து ஃபண்டு கொடுக்கணும், நாயுடு நம்மளை எதிர்த்து ஒன்றும் பண்ண மாட்டார், ஜெகனும் நம்மளை எதிர்த்து இப்போ இப்போதைக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அப்புறம் ரெண்டு பேர் ஆதரவு இருக்குது, அப்புறம் எதுக்கு நம்ம பயப்படணும்? நாடாளுமன்ற ராஜ்யசபாவில் அடித்து பேசுவோம். அதாவது மக்களவையில் நம்ம வந்து சபாநாயகரை விடாப்பொடியாக நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம், அதாவது நியாய தர்மமே இல்லாமல் ஜெயிச்சிட்டோம். ராஜ்யசபாவில் இப்போ நம்ம வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பு கோர முடியாது. அதுக்கு பதிலாக நம்மளே ஒரு பிரச்சனையை கிளப்பிடுவோம். ஏன்னா வெளியில் என்ன சொல்கிறாங்க, ராஜ்யசபாவில் MODIக்கு மெஜாரிட்டி இல்லைன்னு. எங்கேயுமே கிங்கு நான் தான், ராஜ்யசபாவில் வைங்க நான் பார்த்துக்கிறேன், நோட்டீஸ் கொடுங்க பேசுவோம், அப்படிதான். அதுதான் இந்த வேலை, அதுதானே. இப்போ நிதிஷ்குமார் அவர்களுக்கும் அன்சாரி அவர்களை ஏற்று ஒரு வார்த்தை சொல்லிடுவாரா? பல அதாவது இதற்கு முன்பு நாயுடு அவர்கள், நம்ம நிதிஷ் அவர்கள், இவங்கெல்லாம் அன்சாரியை பற்றி மிக உயர்வாக பேசிய வீடியோலாம் இருக்குது இன்னமும்.
எப்படி நடத்தினார் அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். அவர் அதிர்ந்து கூட பேச மாட்டாருங்க. அவரை போய் இந்த மாதிரி, ஏன்னா ஒரு ஒரு காமனாக ஒரு அரசியல்வாதியை நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, அவர் அரசியல்வாதியாக இருந்தாலும் அந்த அதிகாரியாக இருந்து வந்த உடனே அவர் வந்து கரப்ஷன் பண்ணிட்டாரு, ஒரு யாரையோ ஒருத்தர் தப்பாக பண்ணிட்டார், யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? பிரணாப் முகர்ஜி இருக்கும்போது அவர் ஆற்றிய பணிகள்லாம் அந்த அளவுக்கு. இன்னொன்று, MODI அவர்கள் இருக்கும்போதே ராஜ்யசபாவில் அவர் திறம்பட நடத்தியிருக்காருல்ல. MODI இருக்கும்போது யாராவது நியாயமாக நடத்த முடியுமா? நடத்தினாரே. அப்படி இன்னும் மூணு மூணாவது தடவை அவர் வந்து இவங்க நம்ம அந்த அம்மா காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸில் ரொம்ப நாள் இருந்த அந்த நஜிமா நஜிமா அப்துல்லா அவங்களும் இவங்களும் தான் எதிர்த்து நிற்கிறாங்க. அவர் நிற்கும் போது, அன்சாரி அவர்கள் நிற்கும் போது அவரை எதிர்த்து நிற்கிறது வேணும்னே. நஜிமா அப்துல்லாங்கிறவங்க ஏற்கனவே காங்கிரஸில் எல்லா பதவிகளையும் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஜேபிக்கு போனாங்க. அவர் கவர்னராக கூட, மணிப்பூர் கவர்னராக கூட ஆக்குனாங்க கொஞ்ச நாள். அப்புறம் இன்னொரு கவர்னராக கூட ஆக்குனாங்க, நம்ம ஞாபகம் சரியாக இருந்தா. எல்லா பதவியும் அனுபவிச்சுட்டு அவங்கள என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு முஸ்லீமை பிடிக்காது, ஆனால் வேணும்னே அன்சாரிக்கு எதிராக இந்த முஸ்லீம் லேடியை நிறுத்தி வைக்கிறாங்களாம். அது எப்படி? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா தோத்துட்டாங்க. அன்சாரி அவர்கள் தான் ஜெயிச்சார். அன்சாரியுடைய உயரம் எங்கே? நஜிமா அப்துல்லா அவங்க பதவிக்காக கா பிஜேபிக்கு போனவங்கங்க. ஏற்கனவே பிஜேபியில் இந்த மாதிரி இருக்க மு முக்தார் அப்பாஸ் நக்வின்னு ஒருத்தர் இருப்பார். அவரை ரொம்ப கூவார். இங்கே இருக்கக்கூடிய இங்கே ஒருத்தர் வேலூரில் ஒருத்தர் கூவிட்டு இருப்பார் பாருங்க. ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறோம்னா, காசுக்காக ஓரளவுக்கு சொல்லுவாங்கல்ல, கொடுக்குற பணத்துக்கு மேலே நடிக்கிறாங்க அந்த மாதிரி ஆளுங்க அவங்கெல்லாம். இவங்கெல்லாம் இருந்தால் முஸ்லீம் பின்னாடியே வந்துருவாங்களா? அதான் இப்போ டெ டெல்லியில் தேர்தல் நடக்கும்போது, டெல்லி மும்பையில் மகாராஷ்டிரா தேர்தல் நடக்கும்போது நம்ம நேஷனல் ஊடகத்தில் ஒரு பெரிய காமெடி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்க மும்பையில் எலெக்ஷன் நடக்குது, தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல பெரிய தலைவர் வந்து பேச போகிறாரு, பிஜேபிக்கு வாக்கு கேட்க போகிறாருனாங்க. யாருங்க பிஜேபி? அப்படி யாரா தமிழ்நாட்டிலேருந்து போய் பிஜேபிக்கு வாக்கு கேட்க போகிறான்னு பார்த்தா அண்ணாமலையான். அதான் நம்ம நினச்சிக்கிட்டோம், நம்ம அங்கே தான் சொன்னோம், அண்ணாமலை அவர்கள் பேசினா இங்கேயே ஓட்டு போட மாட்டாங்க, அங்கே இருக்க தமிழர்கள் எப்படிங்க ஓட்டு போடுவாங்க? இந்த இவங்களே பில்ட் பண்ணுறது. MODI அவர்களுடைய ஊடகங்கள் திட்டமிட்டு இந்த மாதிரியான பிரச்சாரத்தை பரப்பி கொண்டிருக்கிறது. ஹத்தராஸில் நடந்தது என்னன்னு இது வரைக்கும் ஒருத்தர் அங்கே மயக்கம் உள்ளே வந்து க த தண்ணியை தெளிச்சாங்க, நச்சு தண்ணியை தெளிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஏதாவது பேசுனாங்களா? MODI போய் ரஷ்யாவில் போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து சொல்கிறனால இப்போ உக்ரைன் அதிபர் சொல்லியிருக்காருல்ல, உலகத்தின் கொடூர குற்றவாளியான புட்டின் அவர்களை போய் MODI சந்திச்சது துரதிருஷ்டவசமானதுங்கிறாரு. இவர் போன நேரம் பார்த்து அங்கே அந்த சின்ன பசங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலை உடச்சி அதில் அவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. இந்தியா வந்து அமைதியை விரும்பக்கூடிய நாடு, இந்த மாதிரி ஆட்களை போய் பார்க்கலாமாங்கிற பெரிய வாதம் நடந்துட்டு இருக்க நேரத்தில் இவர் அவர் வீட்டு அவர் அவரை கூட்டிகிட்டு போய் வீட்டெல்லாம் சுற்றி பார்க்குறாரு MODI அவர்கள். இங்கே மனுஷன் வந்து வாழ்க்கையே இல்லாமல் சாவறான், அதை விட்டுட்டாரு. அசாமு எல்லா அதெல்லாம் விட்டுட்டு நேராக ரஷ்யா போயிட்டாருங்க. அடுத்து இன்னொரு நாடு போகிறாராம், ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்காரு. என்ன பண்ண முடியும்? மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து சொல்கிறோம். ஒரு அதாவது என்னென்னா, எப்படி நம்ம அதான் சொன்ன மாதிரி பிஜேபிங்கிறது இந்த எலெக்ஷனில் ஓரளவுக்கு ஜெயிக்காமல் விட்டுருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிஜேபி ஒரு இப்போ காங்கிரஸ் வாங்கின இரநூத்தி நாற்பது பிஜேபி வாங்கி காங்கிரஸ் பிஜேபி வாங்கின இரநூத்தி தொண்ணூறு காங்கிரஸ் வாங்கியிருந்தா காங்கிரஸுக்கு வெற்றி அல்ல, அடித்தா பக்காவாக அடிக்கணும். இப்போ அடுத்த எலெக்ஷன் வைங்க, பிஜேபி எத்தனை சீட்டு வாங்கும்? நம்ம சொல்கிற மாதிரி பிஜேபி இவர் காங்கிரஸை சொன்னால் நூறுக்கு கீழே தான். அடுத்த எலெக்ஷன் வச்சா மோடியோட இமேஜ் நூறுக்கு கீழே தான். இவர் பாட்டுக்கு போயிடுவார், பிரச்சனை இருக்காது. அடுத்து வரவங்க தான் மாட்டிக்குவாங்க, சொல்ல முடியாது. புட்டின் மாதிரி இல்லை இல்லை நான் பதவி விட மாட்டேன், அடுத்து நான் தான் இப்போன்னு கூட சொல்லலாம், என்னோட நடக்கலாம். இப்போ லல்லு சொல்கிறாருல ஆகஸ்ட் மாதம் எலெக்ஷன் வரப்போகுதுன்னு, அவர் எதுக்கும் தயாராக இருக்காருங்க. அவர் ஒரு முடிவு பண்ணிட்டார், பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. பிஜேபி இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை. அந்த பக்கம் ராகுல் பிரியங்காலாம் இருக்காங்க. இவர் ஒருத்தரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, இவருக்கு வேறு வயசாகி போச்சு, அடுத்த தலைவரை தேடணும். ராகுலையே சமாளிக்க முடியல. வயநாட்டில் வேறு பிரியங்கா ஜெயிச்சு வந்து அந்தம்மா என்ன பேசுமோ தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு உரிமை நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. இந்திய பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை தாண்டி அந்த பதவிக்கு கூடிய ஒரு கௌரவத்தை மோடி கெடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வெளியில் வருது. பட் அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.